அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம ரோட்டு கடை காளான் ஃப்ரை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முட்டைக்கோஸ் பாதி, கொஞ்சம் காளான் எடுத்திருக்கேன். காளானும் முட்டைக்கோஸும் நல்லா சின்ன சின்னதாக நல்லா நறுக்கிடுவோம். முட்டைக்கோஸ் நல்லா பொடியாக நறுக்கிட்டு காளானையும் கொஞ்சம் பரவாயில்லாம பெருசு பெருசாக நறுக்கிடுவோம். நறுக்கிட்டு ரெண்டையும் ஒரு பவுலில் போட்டு உப்பு மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். கடல மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு, மைதா மாவு, கொஞ்சமாக அரிசி மாவு போட்டு நல்லா வடை சுடுற பக்குவத்துக்கு நல்லா பிணைஞ்சி எடுத்துக்கலாம். பிணைஞ்சிட்டு வடை சட்டியில் எண்ணெய் ஊற்றி அது கொஞ்சம் ஆயில் ஹீட் ஆகாமல் போட்டு இதை வடை மாதிரி பொரிச்சு பொரிச்சு எடுத்துருவோம். எடுத்து இந்த மாதிரி வச்சுக்கிட்டு இதுக்கு தண்ணி ரெடி பண்ணணும். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு பெரிய ஒரு கொட்டுற மாதிரி எடுத்து அதில் வந்து உப்பு, கலர் பொடி, சிக்கன் பொடி, கருவேப்பிலை, கரம் மசாலா, அஜினோமோட்டோ இருந்தால் கொஞ்சம் போட்டு அதை கலக்கி வச்சுருங்க. வடைச்சட்டி வச்சு அதில் இந்த தண்ணி நம்ம கலந்து வச்ச தண்ணியை ஊற்றி இந்த காளானை நம்ம பொரிச்சு வச்சுருக்கோம்ல.